ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே.
மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகுமே. கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. பாடலாமா எல்லாரும்?
மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகுமே. மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகுமே. கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே.
இருளான வாழ்க்கையெல்லாம் ஒளியாக மாறிப்போகும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும் என்ற விசுவாசத்தோடு யாவரும் சேர்ந்து பாடலாமா?
இருளான வாழ்க்கையெல்லாம் ஒளியாக மாறி போகுமே. இருளான வாழ்க்கையெல்லாம் ஒளியாக மாறி போகுமே. கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஒரு வார்த்தை சொன்னால் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே.
வியாதிகள் வறுமையெல்லாம் விசுவாசத்தால் மாறி போகுமே. கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. பாடலாமா?
வியாதிகள் வறுமை எல்லாம் விசுவாசத்தால் மாறி போகுமே. வியாதிகள் வறுமை எல்லாம் விசுவாசத்தால் மாறி போகுமே. கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த அலங்கார சிறகுகள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே கிருபையின் ஊழிய சார்பிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட நம்முடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கும்படியாக தேவன் கொடுத்த இரண்டு வேத வசனங்களை நாம் இணைந்து வாசித்து தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய விசுவாசத்தை நாம் அறிக்கையிட்டு ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தருடைய வேத புத்தகத்தை கரத்திலே எடுத்துக்கொள்வோம். முதலாவதாக நம்முடைய குடும்பத்திற்காக தேவன் தந்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்கலாம். எண்ணாகமத்தின் புத்தகம் 24வது அதிகாரம் 5வது வாக்கியம். யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே, உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள் என்று சொல்லி இங்கே பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூடாரங்களை குறித்து சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். பாலாக் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக பிலேயாமை அழைக்கிறான். பிலேயாம் கடந்து வந்து தேவனுடைய பிள்ளைகளை அவன் சபிக்கும்படியாக கடந்து வந்தாலும் அங்கே தேவன் அவர்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை தான் அவன் சொல்லிக்கொண்டே போகிறதை இந்த வசனங்களிலே பார்க்கிறோம். இந்த யாக்கோபு என்கிற முற்பிதாக்களின் இரண்டாவது ஆபிரகாமின் மகனாகிய யாக்கோபுக்கு தேவன் ஆதியாகமத்தின் புத்தகம் 32வது அதிகாரம் 28வது வசனத்திலே இவ்விதமாக சொல்கிறார். இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவதாக என்று சொல்லி ஆங்கில வேதாகமத்திலே இவ்விதமாக சொல்லுகிறார். How lovely are your tents, O Jacob, your dwelling, O Israel என்று சொல்லுகிறார். உன்னுடைய வாசஸ்தலங்கள், நீ தங்கியிருக்கிற இடம் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
இரண்டாவதாக நம்முடைய பிள்ளைகளுக்காக தேவன் இந்த நாளிலே கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், 1 சாமுவேல் புத்தகம் 2வது அதிகாரம் 26வது வசனம் இவ்விதமாக சொல்கிறது. சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டான் என்று சொல்லி. பிரியமானவர்களே, சாமுவேல் வளர்ந்த விதத்தை நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். சாமுவேல் பிறந்தது வீட்டிலே, வளர்ந்தது தேவாலயத்திலே, ஏலியுடைய சமூகத்திலே. கர்த்தர் இந்த நாளிலே அந்த ஏலியின் மூலமாக சாமுவேல் வளர்க்கப்பட்டான். ஏலி ஒரு ஆசாரியராய் இருந்தார். ஆனால் சாமுவேல் ஒரு ஆசாரியனாகவும் தீர்க்கதரிசியாகவும் திகழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் விதமாக வளர்த்து தரும்படியாக நம்முடைய கண்களை மூடி ஒரு நிமிடம் நாம் ஜெபிக்கலாமா? ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல வேத வாக்குத்தத்தங்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் என்று சொல்லியிருக்கீங்களாப்பா. எங்களுடைய வீட்டை உடைய கரத்துல தருகிறோம், எங்களுடைய கணவர்மார்களை உடைய கரத்துல தருகிறோம், எங்கள் பிள்ளைகளை உடைய கரத்துல தருகிறோம் ஐயா. எங்க பிள்ளைகளுக்காக நீ தந்திருக்கிற வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையில பெற்றோராகிய நாங்கள் இணைந்து ஆண்டவரே உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய குடும்பங்களை எங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் இதுவரைக்கும் நீர் வளர்த்தி நடத்தி வந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளுக்கு தந்த நல்ல கல்விக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேலை வாய்ப்புகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திருமண வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வதித்து தந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியங்களை தந்திருக்கிறே உமக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவரே, இவைகளுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரே அவர்களுடைய வாசஸ்தலங்கள் அழகானவைகளாகவும் சந்தோஷமுள்ளவைகளாகவும் காணப்படும்படியாக நீர் கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்க பிள்ளைகளுக்காக நீர் கல்வாரி சிலுவையில மரித்து ஆண்டவரே இந்த வேத வசனங்கள் எல்லாம் எங்களுக்காக நிறைவேற்றி தர்றதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நல்ல நாம மாத்திரம் எங்கள் குடும்பங்கள் மூலமாய் எங்கள் பிள்ளைகள் மூலமாய் மகிமைப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களின் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் குணசாலியான ஸ்திரீ குறித்து நீதிமொழிகள் 31 சொல்லப்பட்டதை பார்க்க இருக்கிறோம். குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். தயை உள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது.
அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேகம் பெண்கள் குணசாலிகளாயிருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக்கடுவது. குணசாலியான ஸ்திரீ, அவளுடைய குண நலன்கள் என்ன? அவள் தன் குடும்பத்திலே எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறாள் என்பதை பற்றி நீதிமொழிகள் 31 சொல்லப்பட்டுள்ளது. நாம் எவ்விதமாக இருக்கிறோம்? வேதாகமத்தில் கூறியதற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் எவ்விதமான வேறுபாடு உள்ளது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அவளுடைய பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். நாம் நம்முடைய பிள்ளைகளால் சாட்சி பெற்றிருக்கிறோமா? நம்முடைய வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கிறதா? குடும்ப ஜெபத்தில் குடும்பமாக அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் கலந்து கொள்கிறார்களா? நாம் நம்முடைய பிள்ளைகளை எவ்விதமான முறையில் வளர்க்கிறோம், எவ்விதமாக அவர்களுக்கு நாம் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்ப ஜெபத்தில் அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து பாடல்கள் பாட, வேதவசனம் தியானம் செய்ய, ஜெபிக்க, பிள்ளைகள் தனி ஜெபத்தில் கலந்து கொள்ள, ஆலய ஆராதனையில் கலந்து கொள்ள, வாலிப கூட்டத்தில் சிறுவர் ஓய்வு நாள் பள்ளியில் கலந்து கொள்ள பிள்ளைகளை நாம் உற்சாகப்படுத்துகிறோமா என்பதை பார்ப்போம். இவ்விதமாக நாம் வேதத்திலே ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்கிற ஒரு குடும்பத்தை பார்க்கிறோம். ஆக்கில்லா பிரிஸ்கில்லா இருவரும் அகதிகளாக வருகிறார்கள். அவர்களுடைய தொழில் கூடாரம் செய்கிற தொழில். அதோடு ஊழியத்தையும் செய்து வந்தார்கள். ஊழியக்காரர்களை உபசரித்தார்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்தார்கள். அந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லாவை பற்றி சொல்லப்பட்டுள்ள காரியங்கள் என்னன்னா, பைபிளில் 6 முறை ஆக்கிலா பிரிஸ்கில்லாவை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 26வது வசனம்.
ரோமர் 16வது அதிகாரம் 3வது வசனம், 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 19ஆம் வசனம், 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இதில் 6 முறை ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை பற்றி கூறப்பட்டுள்ளது. அதில் 3 இடத்துல ஆக்கில்லா பெயர் முதல்லையும், 3 இடத்துல பிரிஸ்கில்லாள் பெயர் 3 இடத்துல முதலாவதாக வருகிறது. அப்படி பார்க்கும் பொழுது அவங்கள என்ன சொல்கிறாங்கன்னா, பர்ஃபெக்ட் லைஃப் வாழ்கிறாங்க. அங்கே மேல் டாமினேஷனோ ஃபீமேல் டாமினேஷனோ அவங்க குடும்பத்தில் இருந்த மாதிரி தெரியல. 2 பேரும் சமம். எல்லா இடத்துக்கும் ஊழியத்துக்கு செல்கிறதா, எல்லாத்துலேயும் மற்றவங்களை உபசரிக்கிறது, எல்லாவற்றிலேயுமே அவர்கள் இருவரும் சமமாக காணப்படுகிறார்கள். அப்பல்லோ என்பவரையும் அவர்கள் தங்கள் ஊழியத்திலே சேர்த்துக் கொள்கிறார்கள். அவர் செய்த தவறை சுட்டிக்காட்டி அவரையும் ஊழியத்திலே சேர்த்துக் கொள்கிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கை எவ்விதமாக இருக்கிறது? ஆக்கில்லா பிரிஸ்கில்லால போல குடும்பத்தில் ஒற்றுமை காணப்படுகிறதா? மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக சாட்சியாக ஊழியக்காரரை நம்முடைய வீட்டில் உபசரிக்கிறவர்களாக இருக்கிறோமா? ஊழியத்தை தாங்குகிறவர்களாக, நாம் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யோசுவா சொன்னது போல, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா என்ற ஒரு கேள்வியோடு நாம் நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தி காப்பாற்றி வருகிற இரக்கமுள்ள கர்த்தாவே, இந்த ஜெப வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் நாங்கள் கேட்ட குணசாலியான ஸ்திரியைப் போல நாங்கள் வாழத்தக்கதான கிருபை தாங்க. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள நற்குணங்களை நாங்கள் பின்பற்றத்தக்கதான கிருபை தந்து வழிநடத்தல் வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆக்கிலா பிரிஸ்கிலாவை போல நாங்கள் ஊழியம் செய்யத்தக்கதான கிருபை தாங்க. ஒற்றுமையுடன் குடும்பமாக பிள்ளைகளாக நாங்கள் ஊழியம் செய்யத்தக்கதான கிருபை தாங்க. யோசுவாவை போல நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்கிறபடி கர்த்தாவே, எங்களுடைய குடும்பமாக உம்மை சேவிக்கத்தக்கதான கிருபை தந்து வழிநடத்தல் வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்தல் வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். அவர்கள் தங்களுடைய குடும்பத்திலே கர்த்தாவே குணசாலியான ஸ்திரியை போல, ஆக்கிலா பிரிஸ்கில்லாவை போல வாழத்தக்கதான கிருபை தந்து இடத்தில் விடுமாறு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி. Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், Periyanayagapuram, Thoothukudi 628101.